இன்றைக்கி மசாலாலாம் வறுத்து அரைச்சி ஊற்றி முட்டை குழம்பு வைக்கலாம். எப்படி வைக்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. நாட்டுக்கோழி முட்டைங்க. எங்கள் கோழி எங்கள் வீட்டிலேயே முட்டை விட்டுருக்குல்ல, அந்த நாட்டுக்கோழி முட்டை தான். வேணுங்கிறவங்க நான் நம்பர் கொடுக்குறேன், அதுக்கு கால் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த வறுக்கலாம் இல்லை மசாலாவையும். பிரியாணி இலையை அப்புறம் வறுத்துக்கலாம். என்னென்னு பார்க்கலாம் மசாலா. இது ஜாதிபத்திரி ஒன்று, சோம்பு ஒரு ஸ்பூனு, மராத்தி முக்கு ஒன்று, அரை ஸ்பூனு மிளகு, ஏலக்காய் வந்து ரெண்டு, சீரகம் ஒரு ஸ்பூனு, மல்லி ஒரு ஸ்பூனு, பட்டை சின்ன போது ரெண்டு, கிராம்பு ரெண்டு, இந்த அன்னாசி பூ வந்து உடச்சி வச்சுருக்கிறேன். பிரியாணி இலையை லாஸ்ட்டில் போட்டுக்கலாம். இதெல்லாம் வறுத்துக்கலாம். அப்புறம் கசகசா இதை வறுத்துக்கலாம். மிளகா அப்புறம் போட்டுக்கலாம், காஞ்ச மிளகா. அவ்வளோதாங்க, வறுத்தாச்சு. இதுலேயே காஞ்ச மிளகா மூணு போட்டுக்கலாம். அது ஏன்னா கருகிடும் முன்னாடியே போட்டால். பிரியாணி இலை அரை போட்டுக்கலாம், அரை அப்புறம் குழம்பு கூட்டி வைக்கும்போது போட்டுக்கலாம். இப்போது கசகசா ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம் லாஸ்ட்டில். ஏன்னா கருகிடும் முன்னாடியே போட்டோம்னா லாஸ்ட்டில் போட்டுக்கலாம். அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணுற நேரத்துக்கு. இந்த கருவேப்பிலை கொஞ்சம், பச்சை கருவேப்பிலை அதையும் போட்டு அரைச்சி விட்டோம்னா சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, வறுத்த மசாலாவை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இதை ஆற வச்சுட்டு குழம்பு கூட்டி வைக்கலாம். அவ்வளோதாங்க, குழம்பு கூட்டி வைக்கலாம். ஒரு மூணு ஸ்பூனு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன், போதும். செக்கில் ஆட்டின எண்ணெய் தாங்க நாங்கள் வாங்குவோம். அது ஃபார்ச்சுன் ஆயிலும் யூஸ் பண்ணுவோம், நல்லெண்ணெயும் யூஸ் பண்ணுவோம். அவ்வளோதான். இந்த மிக்சியில் வெங்காயம் சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கேன், இதை மிக்சியில் அடிச்சுட்டு வந்துக்கலாம். இது அதுக்குள்ளே குழம்பு கூட்டி வச்சுட்டு போகலாம். அவ்வளோதாங்க, எண்ணெய் காஞ்சிருச்சு. முட்டை உடச்சி ஊற்றி தாங்க குழம்பு வைக்க போகிறோம், அதனால் இருக்கட்டும், அது அவிக்கல. உடச்சி ஊற்றி வச்சா நல்லா மணமாக இருக்கும். ஃபஸ்ட்டில் சும்மா சின்ன சின்ன மசாலா கொஞ்சம் கொஞ்சமாக போதும், அதிகமாக வேண்டாம். ஏன்னா முன்னாடியே போட்டு வறுத்து அரைச்சி வச்சுருக்குறோங்க. அதனால் பட்டை ஒன்று சின்னதாக, கிரா கிராம்பு ஒன்று, நவு போது மராத்தி முக்கு, அவ்வளோதான். அப்புறம் சோம்பு, அது பொரிஞ்சதும் அது பொரிஞ்சிருச்சு. சின்ன போது பிரியாணி இலை, ஏன்னா வறுத்து வேறு அரைச்சி வச்சுருக்குறோம். அதிகமாக போட்டோம்னாக்கா ரொம்ப மசாலா வடையாகவே இருக்கும். இப்போது கருவேப்பிலையை போட்டுக்கலாம். கிள்ளி வச்சுருக்கேன். எங்கள் வீட்டு தோட்டத்தில் இருக்குங்க பச்சை கருவேப்பிலை, நல்லா இருக்குது. இந்த மல்லி வந்து இது மல்லி எங்கள் தோட்டத்தில் தான் இருக்குது, நாட்டு மல்லி. இந்த அடிக்கட்டையை வந்து எண்ணெயில் போட்டு வதக்கிக்கலாம். அது வந்து குழம்பு இறக்கும் போது போட்டுக்கலாம். அவ்வளோதான், அதுவும் வதங்கிடுச்சு. சின்ன வெங்காயம் கொஞ்சம் அரிஞ்சு வச்சுருக்கிறேன்.
நல்லா வதங்கட்டும். பூண்டு கொஞ்சம் நசுக்கி வச்சுருக்கிறேன், ஒரு அரை கட்டிக்கு மேலே நசுக்கி வச்சுருக்கேன். அதையும் எண்ணெய் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கின அப்புறம் இஞ்சி பூண்டு விழுது அரைச்சி வச்சுருக்கிறேன், அதை கொஞ்சம் போட்டுக்கலாம். இவ்வளோயும் போட தேவையில்ல, ஒரு வாரத்துக்கு வச்சுக்குவேன் நான், அதனால் கொஞ்சமாக போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. அரிஞ்சு போட்ட வெங்காயம் வதங்கிடுச்சு. இதோ அரைச்சி வச்சுருக்க சின்ன வெங்காயம் விழுதை ஊற்றிக்கலாம். நாங்கள் அரைச்சி ஊற்றிய வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதால் ஒரு டீஸ்பூனுக்கு நல்லா இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். ஃபஸ்ட்லேயே வெங்காயம் இஞ்சி பூண்டை போட்டோம்னாக்க அடி பிடிச்சிரும். வெங்காயம் நல்லா வதங்கின அப்புறம் முக்கால் வேக வந்த அப்புறம் தான் போடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சுங்க வெங்காயத்தோட. இப்போ அரைச்சி வச்சுருக்க தக்காளி விழுதை ஊற்றிக்கலாம். தக்காளி விழுது நல்லா நல்லா வதங்கட்டும். அதாங்க வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தனி மிளகாய் தூள் வந்து கொஞ்சம் போகுது, கொஞ்சம் கலர் கொடுக்கும், நல்லாயிருக்கும். அது நல்லா வதங்கட்டும். நான் உப்பு வந்து வெங்காயம் வதங்கும் போதே போட்டுட்டேன். அப்புறம் வேணுங்க வேணால் போட்டுக்கலாம் கொஞ்சம். இது அரைச்சி வச்ச மசாலா அதையும் போட்டு ரெண்டு வதக்கு வதக்கிக்கலாம். வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் ஒரு சின்ன டீஸ்பூன் போதும் இவ்வளவு. ஏன்னா அதுக்கு மேலே போட்டால் உரைக்கும். மசாலாலாம் வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம். மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு. அவ்வளோதான். நல்லா வதக்கலாம் கொஞ்சம் நேரம். அவ்வளோதாங்க. மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் கையில் எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். ஏற்கனவே கொஞ்சம் வதங்கிறதுக்கு மட்டும் போட்டேன், இப்போ போட்டாச்சு உப்பு. நல்லா வதங்கட்டும். மஞ்சள் தூளை கொஞ்சம் வதங்கினதும் இந்த தக்காளி விழுதெல்லாம் அரைச்சல்ல அதில் ஜாரில் உள்ளதை கழுவி ஊற்றிக்கலாம். குழம்பு கூட்டி வச்சாச்சு. நல்லா கொதித்து சுண்டி வரட்டும். அப்புறமேட்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். அது வரைக்கும் குழம்பு கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதித்து சுண்டி போய் வந்துட்டுது. இப்போ அரைச்சி வச்சுருக்க கொஞ்சம் தேங்காயை ஊற்றிக்கலாம். தேங்காய் விழுதை ஊற்றிக்கலாம். பாதி ஊற்றிக்கலாம் போதும். அவ்வளோதாங்க. முட்டை குழம்பு கொதிச்சிருச்சு. இன்னும் முட்டை உடச்சி ஊற்றலாம். தேங்காய் கொஞ்சமாக தான் அரைச்சி ஊற்றேன். முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். அதாங்க குழம்பு கொதி அடங்கட்டும். அப்புறமேட்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இதோ அப்படியே ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேன். நான் அப்படியே முட்டையிலேருந்து உடச்சி ஊற்றுவேன். நான் வீடியோ எடுக்கிறதுனால அப்படியே கிண்ணிலேருந்து ஊற்றுறேன். அடுத்து நான் அப்படி அப்படியே உடச்சி ஊற்றிட்டுருவேன். அவ்வளோதாங்க. முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றியாச்சு. கொதிக்கட்டும். அப்புறமேட்டு பார்க்கலாம். லைட்டாக கொதிக்கட்டும். சிம்மில் வச்சுக்கலாம் அடுப்பை. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் உடச்சி ஊற்றினேன். சிம்மில் வச்சு லைட்டாக அப்படியே வேகட்டும். பாருங்க, முட்டை நல்லா வெந்துருச்சு. ரெண்டு நிமிஷம் ஆகுது, உடனே நல்லா வெந்துருச்சு.
அவ்வளோதாங்க, கொதிச்சிருச்சு. இந்த மல்லி கருவேப்பிலையே போட்டுக்கலாம். முட்டை அப்படியே முழுசு முழுசாக இருக்க பாருங்க. இது போல் பிடிச்சதா நீங்களும் வச்சு சாப்பிடுங்க. அவ்வளோதான். மல்லி இலை போட்டு கருவேப்பிலை போட்டு ஒரு கொதி வந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நல்லா பார்க்கவே கலராக இருக்குது, சூப்பராக இருக்குது. இன்னும் முட்டை கிடக்குதுலேயே பாருங்கள், முழுசாகவே இருக்குது எல்லாமே. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா இது போல் குழம்பு வச்சு சாப்பிடுங்க. பிடிச்சிருந்தனா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முட்டை குழம்பு நான் வச்ச மாதிரி வச்சு சாப்பிடுங்க. கோழி குழம்பை விட சூப்பராக இருக்குங்க. பார்க்க மணமாக நல்லா நான் மசாலா அரைச்சி வச்சு ஊற்றி வச்சதுனால சூப்பராக இருக்குது. இதை முழு முட்டையாகவே இருக்குது. அப்படியே உடச்சி ஊற்றுனது நான் உடச்சி தான் ஊற்றினேன் கையால். அப்படியே ஒன்று மட்டும் கிண்ணியில் உடச்சி ஊற்றினேன். ஏன்னா வீடியோ எடுக்க முடியல, ஃபோனை பிடிச்சிக்கிட்டு. அதனால் பாருங்கள், சூப்பராக இருக்குது. பாருங்கள், முட்டை குழம்பு பார்க்கவே நல்லா கறி குழம்பு மாதிரி இருக்குது. நீங்களும் இது போல் வச்சு சாப்பிடுங்க. கொத்தமல்லி கீரை, பச்சை கொத்தமல்லி கீரை கொஞ்சமாக வாசத்துக்கு நல்லா சூப்பராக இருக்குது. நீங்களும் இது போல் வச்சு பிடிச்சிருந்தா சாப்பிடுங்க.